வணக்கம். குறள் எண் எழுநூற்று எண்பத்தி ரெண்டு. நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதிப் பின்னீர பேதையார் நட்பு. அறிவுடையவர் நட்பு வளர்பிறை போல மெல்ல மெல்ல வளர்ந்து நிறையும் தன்மையது. அறிவில்லாதவர் நட்பு தேய்பிறை போல மெல்ல மெல்ல தேய்ந்து போய்விடும் என்பது பொருள். இக்குறளை நீரவர் கேண்மை பிறை நிறை நீர, நல்லவர் அறிவுடையவருடைய கேண்மை நட்பு பிறை நிறை நீர, பிறை மெல்ல மெல்ல நிறைந்து முழுமதியாவது போல நல்ல நட்பாக மலரும் என்பது பொருள். மதி பின்னீர பேதையார் தொடர்பு, முழுமதிக்கு பின் வருகின்ற மதி மெல்ல மெல்ல தேய்ந்து போவது போல அறிவில்லாதவர் நட்பு தேய்ந்து போகும் என்பது பொருள்.